இப்போ கொஞ்சம் போட்டு பெரட்டா கம கமண்டு மணக்கும் கறிவேப்பிலை.
ஓகே, எப்படி பார்த்தீங்களா? அப்படி இறைச்சி மாதிரி தான் கொண்டே விழுது. அது
ஆ கிளற கிளறியா அது உடையுதே இல்லை.
உடையாது. என்ன என்ன சித்தி கத்தி வருது இல்லை?
ஓ நல்லா அவிஞ்சிட்டுனே துண்டு துண்டா வெட்டுவோம்.
ஆ வாவ், உங்களுக்கு மிரட்டும் இந்த வாசம் வேற லெவல் வாசமாக இருக்குது. இப்போ தான் நல்ல வாசமே வருது அப்படியே. ஆ கொஞ்சம் அள்ளி பிடிங்க பார்ப்போம். இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு.
பாருங்களேன்,
வா இருந்துச்சு. பெஸ்ட்டாக இறைச்சியை சாப்பிடுவோம்.
இறைச்சியில் பருப்பு.
ஆ வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன்.
நான் உங்கள் மாலினி.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நாங்கள் வந்து நம்புகிறோம். என்ன சித்தி?
ஓ
ஓகே, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் சமையல் ஒன்று செய்ய போகிறாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை நாள், இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை தான் இந்த சமையல் எடுக்கிறோம். அப்போ வெள்ளிக்கிழமையில் என்ன கறி சமைக்கிறேன்னு ஜோதிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ இருந்தப்போ அவங்க சொன்னாங்க, சித்தி நம்ம வளமையாக சமைக்கிற பருப்பு கறியை சமைச்சு தரோம், இன்றைக்கு ஒரு வேறு லெவலில் இருக்கும் என்று சொல்லி கூப்பிட்டாங்க. அப்போ என்ன, சரி வாங்க அந்த சமையலை போடுவோம்ன்றக்கா தான் இந்த வீடியோ. நீங்களும் வந்து இப்படி சமைச்சு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூபுக்கு புதுசாக வந்துக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். என்ன சித்தி?
ஓ
ஓகே, இன்றைக்கு எப்படி சமைக்க போகிறோம் அதை பற்றி இருக்கா சொல்லுங்கள், நார்மலாக சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து பருப்பெடுத்து ஊற வச்சு அதை கொஞ்சம் பிளண்டர் கப்பில் அரைச்சி எடுத்துருக்குறோம். அதை அரைச்சி வண்டு கட்டி அதை அவிக்க போகிறோம். அவிச்சதுக்கு பிறகு அது அவிஞ்சிரும். அவிஞ்சதுக்கு பிறகு அது சின்ன சின்ன துண்டாக வெட்டி அதை பிரட்டல் மாதிரி ஒரு கறி வைக்க போகிறோம் இன்றைக்கு.
ம் ஓகே, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து வளமையாக சாப்பிட்ருக்கேன். அதாவது வெள்ளிக்கிழமையில் இறைச்சி கறி தேவைன்றவங்க வந்து இப்படி செய்து சாப்பிட்லாம். அப்படி ஒரு இறைச்சி கறி மாதிரியே ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பிரட்டல், நல்ல சாப்பாடு, நல்ல டேஸ்ட்டான சாப்பாடு. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், மறந்துடாமல். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பானைக்கு வண்டு கட்டுறேன்னு சொல்லுவாங்கன்னு, வண்டு கட்டுறேன்னு கட்டியாச்சு.
ஓ
அதுக்குள்ளே இங்கால பருப்பு வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோமனே, அரைச்ச பருப்பு இந்த இருக்குது.
ஓ
இதுக்குள்ளே மிளகு, அடுத்து என்னென்ன போட்ட வெள்ளை வெங்காயம்னே, வெள்ளை பூண்டு, அதில் சேர்த்தல் மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம்.
வெள்ளைப்பூ ஓ வெள்ளைப்பூடு, செத்த மிளகாய்.
இதை இப்போ கட்டுவோம், கட்டுங்க.
அரைச்ச பருப்பு எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ளே ஒரு முடிச்சு கட்டி இப்போ அவிய போடுவோம்.
ம் இப்படி நல்ல டைட்டாக கட்டுங்க. இப்படி டைட்டாக கட்டுன வேண்டாம் தான் அந்த நல்ல கட்டியாக வரும். என்ன சித்தி? இது அவிஞ்ச உடனே.
ஓ
ஓகே, அவுக்கக்கூடிய மாதிரி கட்டுங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ அதுக்குள்ளே பிஞ்சுது.
அதுக்கு அப்படி மாற என்ன செய்யறது இருக்குன்னு எல்லாத்துக்கு இருக்க போய்.
ம் ம் ஓகே, போதும் என்ன?
ஓ
ஓகே, இப்படியே வச்சு திணி நம்ம மூடி வைக்கிறோம். ஓகே,
சரி, இப்போ அடுப்பில் வச்சிருக்கிறோம். அவியட்டும், கொஞ்சம் நேரம் அவிய விடுவோம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்மளோட பருப்பு வந்து அவியுது. அதாவது இறைச்சிக்கு ஏற்ற மாதிரியே கட்டியாக வந்து அவிஞ்சு வரும். அதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் போடுறோம். அதை பற்றி நம்ம சித்திட்ட கேட்டோம்னா இந்த மாதிரி விளக்கமாக சொல்லுவாங்க. நான் பார்த்து கொண்டு இருந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கு தான் பெஸ்ட் தரவே இந்த சமையலில் ஈடுபட்டிருக்கேன். ஒருவேளை செஃப் ஆகலாம் வருங்காலத்தில். சொல்லுங்கள் சித்தி, எப்படி நீ நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்? இது வந்து அவிஞ்ச உடனே அதை இறக்கி வைப்போம். அடுத்து வந்து எப்படி இதை நம்ம சமைக்க போகிறோம்?
அது பிறகு இறைச்சிக்கு தேவையான பொருட்கள் எடுக்க போகிறோம் நாங்கள்.
ஆ
வெங்காயம், வெள்ளைப்பூடு, பிறகு செத்த மிளகாய்,
ஆ அப்புறமா எல்லாத்தையும் போட்டு தாளிக்கிறேனே.
ஓ எல்லாத்தையும் எடுத்து தக்காளி பழம், கறிவேப்பிலை, ரம்பலை, சீரகம் எல்லாம் போட்டு தாளிக்கிறது.
ஆ இறைச்சி கறி சமைக்கிற மாதிரி தான் அப்போ கிட்டத்தட்ட.
ஓ இறைச்சி கறி சமைக்கிற மாதிரி தான்
அதுக்கு இறைச்சி போடுறோம், இதுக்கு பருப்பு போடுறோம்.
பருப்பு போடுறோம்.
ஓகே, இனி வந்து நம்ம ஒன்றண்டா பார்ப்போம். என்ன ஒன்றண்டா செய்யக்குள்ள நம்ம வந்து பார்ப்போம். கடைசியில் நான் தான் நீ சாப்பிட போகிறேன், எப்படி இருக்குன்னு நான் சொல்லுவேன்னா, டேஸ்ட்டாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவேன், டேஸ்ட் இல்லைன்னா டேஸ்ட் இல்லைன்னு சொல்லுவேன். அது பொய் சொல்லப்படா, சரியா?
பருப்பு
நீங்களும் வந்து வீடியோ பார்க்க உங்களுக்கு தெரியும் தானே இந்த கறி வந்து எப்படி இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குமா இல்லையாண்டு.
பருப்பு பருப்பு குழம்பு ஒவ்வொரு நாளும் வைக்கிற மாதிரி வச்சு சாப்பிட்றது.
அப்போ
அது ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றோம் தானே. ஆனால் இப்படி செய்து சாப்பிடுவோம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை மச்சமும் இல்லானே, அப்போ அப்படி சமைச்சு சாப்பிடுவான்ட்டு எடுத்துருக்குறேன்.
புது சமையல் அதான் வெள்ளிக்கிழமை வந்தாலே எங்களுக்கு இப்படி தான் மச்சம் இல்லாமல் என்னென்னலாம் சமைக்க முடியுமோ அப்படி அப்படி புதுசு புதுசாக சமைப்பாங்க. அப்புறமா வேறு என்ன செய்கிற நீங்கள் வெள்ளிக்கிழமையில் வேறு என்னென்ன சமையல் சமைக்கிற? புதுசு புதுசாக நிறைய சமைப்பாங்க. அந்த கோழிஃப்ளவர், கோழிப்பூ அதெல்லாம் வந்து இறைச்சி சமைக்கிற பறிக்கிற மாதிரி பறிப்பாங்க. அப்படி நிறைய சமையல் வெள்ளிக்கிழமைண்டா ஏதாவது உண்டு வித்தியாசமாக சமைப்பாங்க.
ஓ மச்சம் இல்லானே அப்போ சாப்பிட சுவையாக இருக்கிறதுக்காக விரும்பிய சாப்பாடு சமைக்கிறேன்.
ம்
சரி, பருப்பு அவிகிற நேரம் கறிக்கு தேவையான பொருட்களை வெட்டி எடுப்போமா.
என்னென்ன வெட்டுறீங்க?
கொ வெங்காயம், கொஞ்சம் தக்காளி பழம், கறிவேப்பிலை, ரம்பலை.
வெங்காயம், கொச்சிக்காய், தக்காளி பழம் எல்லாம் வந்து வெட்டுறோமே. தாளிக்கிறதுக்கு தானே இப்போனே?
ஓ தாளிக்கிறதுக்கு தான்.
ஆ சரி, இப்போ
தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள்களை வெட்டி எடுக்கிறோம். வெங்காயம் வெட்டுறோம், நிறைய தேவையில்லை தானே குழம்பு கறிக்கு. அதுக்கு பிறகு வெள்ளைப்பூடு, கறிவேப்பிலை.
நல்ல கருவேப்பிலைனே, பெரிய பெரிய கருவேப்பிலையாக இருக்குது.
ஓ
எங்கே நம்ம தோட்டத்து மரத்தில்?
அது தோட்ட காணிக்குள்ளே அந்த பெரிய மரத்தில்,
ஆ அந்த பின்னுக்கு ஒரு மரம் நிற்கண்டு சொன்ன நீங்கண்ணே.
ஓ அதில் எடுத்துட்டு வந்தேன் நான் உடைச்சிட்டு.
ஆ இங்கே பாருங்களா, பார்த்தீங்களா எப்படி கருவேப்பிலைண்டு?
இறைச்சி கறி மாதிரி தானே சமைக்க போகிறோம்.
ரொம்ப ரொம்ப அதுலேருந்து தாஞ்சி எடுத்துட்டீங்கண்ணே.
ரம்ம மரத்தில்
அதையும் விட்டு வைக்கல. இஞ்சால பாருங்க, இஞ்சால தக்காளி பழம், வெங்காயம், அடுத்து என்ன சிட்டியாது வெள்ளை பூண்டனே.
அது வெள்ளை பூடு.
ஆ அப்படி அவ்வளோ வந்து வெட்டி வச்சுக்காங்க. அது இதில் இது வந்து நம்மளோட காட்டு கொச்சி ஏன்னா இதுதானே, இது நம்மளோட காட்டு கொச்சி.
ம் ஓ இது காட்டு கொச்சி
இது இப்போ தெரியாது, நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதாவது இது கடும் உரைப்பு, உரைப்புண்டா பயங்கர உரைப்பாக இருக்கும் தெரியுமா? ஆனால் இதெல்லாம் வந்து சாப்பிடப்படா அல்சர் ஆகிரும். நாங்கள் வந்து கொஞ்சம் எடுத்துருக்கோம். மிஞ்சி பாருங்க எவ்வளோ எடுத்துருக்கோம்னு பாருங்க.
நிறைய போடுறதில்ல.
அந்த பெரிய இதில் சின்ன ஒண்டா தான் தெரியுது. அப்படி கொஞ்சம் எடுத்திருக்கோம்.
எப்படி இடம் வந்து பாருங்க, இந்த இடத்தை பாருங்க. நம்ம வந்து வளமையாக காட்டுற போல தான் ஃபுல்லாக பச்சை பசன்னு தான் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாக. அப்புறமா இஞ்சால பார்த்துலண்டா அந்த இருக்க ஏரியாவை பாருங்க, அது ஃபுல்லாக வயல். இந்த தண்ணி பாயுது வயலுக்குள்ளே, பார்க்க வேறு லெவலில் இருக்குது. இந்த இடத்தெல்லாம் இப்படி இருந்து சாப்பிடக்க ஒரு வேறு லெவல். அதாவது டேஸ்ட் இல்லாத கறி கூட டேஸ்ட்டாக இருக்கும் இடத்த இந்த சாப்பிடக்க. இந்த பாருங்க, அவங்க சமைக்கிற இடத்த பாருங்க எப்படி இடம் கண்டு பின்னுக்கு தென்னை மரம் அப்படின்ட்டு நல்ல இடம் வடிவாக இருக்குது பார்க்க, நல்ல அழகாக இருக்குது.
சரி, கண்ணேரம் தானே வச்ச நான் பருப்பு அவிக்கிறதுக்கு.
ஆமாம்,
அவிஞ்சு தாண்டு கொஞ்சம் திறந்து அப்போ கொஞ்சம் பாருங்க.
வாரம் வாரம் நில்லுங்க நில்லுங்க இப்போ இல்லை. ஆ ஆ இந்த வெள்ளை கலரில் வந்தேனே,
சரியா அவிஞ்சிட்டுனே ஆவியெல்லாம் பாருங்க.
வெக்கைக்குள்ளே பச்சை கலர்லாம் இருந்ததுன்னு.
ஓ
ஆ அவிஞ்சித்து பாருங்க சித்தி, அவிஞ்சித்தா அமர்த்தி பாருங்க, அவிஞ்சித்தானே.
ஓ அவிஞ்சு கல் கட்டியாக இருக்குது.
ஆ அப்போ இறக்குவோம்னே.
ஓ நல்லா அவிஞ்சிருக்கிறான்டா.
ம் சரி இறக்குவோம்.
நான் சுடுவுதே அம்மா,
சுடு சுடுதான் சுடுந்தான் இப்போ நீ இறக்குன்னு என்ன செய்கிற?
சுடுவுது.
வா,
கொஞ்சம் தண்ணியால் பச்சை தண்ணியால் கழுவுனா தான் சூடு கொஞ்சம் ஆறும்.
கோழி முட்டை மாதிரி இருக்கு எனக்கு பார்க்க,
கோழி முட்டை அவியல் மாதிரி தான்.
அப்படிதான் இருக்கு பார்க்கது. ஓகே, அப்படியே கிட்ட வாரம் இல்லைங்க பார்ப்போம் அது இருக்கா.
பாப்போம்
ஆ இங்கே பாருங்க, ஒரு முட்டை மாதிரி தான் இருக்கான், பெரிய ஒரு முட்டை மாதிரி தான் அவிஞ்சிருக்கு. வா, அவிஞ்சிருக்கும் போலாம் இருக்கு.
அவிஞ்சிருக்குமா? பா அவியாட்டி
அவிஞ்சிருக்குமனே. நம்ம இப்போ கன நேரம் இல்லை வச்சு நம்ம,
அவியாட்டி திரும்ப வைக்கிறான்.
அதுதான் கதை.
அவியாட்டி திரும்ப போட்டு அவிக்கிறான். விறகு கிடக்கு தானே.
அதானே விறகுக்கா பஞ்சம் அவுட்டு பார்ப்போமே. இனி வந்து இதை சின்ன சின்ன துண்டுகளாக வந்து வெட்டி வெட்டி எடுத்த வேண்டாம். சரி,
சின்ன கத்தி ஒன்று வாங்கினா
வா உச்சி சவண்டை கொஞ்சம் பாருங்க. என்ன சித்தி கத்தி ஏறுது இல்லை?
நல்லா அவிஞ்சிட்டுனே துண்டு துண்டா வெட்டுவோம்.
ஆ ஒரே வெட்டில் வெட்டுங்க, அறுத்தா வராது போல இருக்கு. ஒரே வெட்டில் வெட்டுனா தான் சரி. அப்படி அமர்த்துங்க.
ஆய் இறைச்சும் வெட்டுற மாதிரி வெட்டுப்படுது.
சரியாக இறைச்சி அஞ்சாருங்க துண்டுகளை.
என்னடாப்பா அது கடும் ஏன் இறி பிடிச்சிட்டு.
ஓண்டாப்பா சரியா இறைச்சி மாதிரி தான் அந்த கட் பண்ணைக்கு வருது. இஞ்சி பாருங்களேன். வா
ஆ அதுக்கு சூடு வேறு. இங்கே பாருங்க, துண்டு துண்டாக வெட்டி எடுத்துட்டேன். துண்டு துண்டாக வெட்டி கொஞ்சம் எடுத்து தான் கடும் இதாக இதாக இருக்குன்னு பாருங்களா. நசிச்சு பார்த்தாலும் நசியுதே இல்லை, கல் கட்டி மாதிரி இருக்குது கண்டியெல்லாம்.
ஆ அம்மு இங்கே இருங்க, இஞ்சி கல் மாதிரி இருக்குது அப்படியே.
ஓ ம் போட்டான்னு உடையுது இல்லை. சரி.
ஓகே, இனி சமைப்போமனே.
ஓ
ஓகே, மங்களகரமாக மண் சட்டியில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற ஏதாவது சொல்லுங்க.
மண் சட்டி தான், மண் சட்டி மண் சட்டி சாப்பாடு சுவையான சாப்பாடு.
வெள்ளிக்கிழமை வேறேனே, வெள்ளிக்கிழமை இன்றைக்கு மண் சட்டி தான் வீட்டில் கூட.
ஓ
மண் சட்டி, இங்கே நம்மளோட மண் பானை, அடுத்து இந்த பாத்திரங்கள் தான் சின்ன சின்ன இது. இங்கே பாருங்க இந்த பருப்பு கறி எப்படி இருக்குன்ட்டு.
மண்பானையிலானே வண்டு கட்டி நாங்கள் அவிச்சு இறக்கி வெட்டி துண்டு துண்டாக வச்சிருக்கிறோம்.
அதானே
இப்போ சூடாகணும்.
ஓகே,
நல்லா சூடாகினதுக்கு பிறகு எண்ணெயை விடுவோம்.
லேட் ஆகும் என்ன மண் சட்டி சூடாக?
ஓ ஓ வேறு சட்டியை போல் வேகமாக சூடாகாது.
ஆ ஆ கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஆனால் மண் சட்டியில் தாளித்தா நல்லா இருக்கும்.
வாசனை அப்படி வருமா? மண் வாசனைன்னு
ஓ ஓ நல்ல சுவையாக இருக்குது. அதுக்காக தான் மண் சட்டியில் தாளிக்கிறது.
மண் சட்டி டேஸ்ட்டு வேறு லெவல் என்ன மண் சட்டி கறி.
ஓ ஓ
அதுவும் இந்த பருப்பை பார்க்குறது எனக்கு இப்பயே வந்து வாய் ஊறுது. அப்படி நல்ல பயங்கர டேஸ்ட்டாக இருக்குமென்னு நினைக்கிறோம்.
கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்பணும்.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
நல்ல வெள்ளைப்பூடு மணம், மிளகு உரைப்பு எல்லாம் போட்டு அரைச்சது தானே, நல்ல சுவையாக இருக்குது.
நல்லா இருக்கா? ஓ
அப்போ குழம்பு எப்படி இருக்கும் வரட்டல்?
ஓ குழம்பு வேறு லெவலில் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த அது வெட்டைக்குள்ளே எனக்கு தெரிஞ்சுது அப்படியே ரப்பர் கட்டி மாதிரி இருந்துச்சு தட்டை தட்டை. இப்போ பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படி நல்லா காஞ்சிட்டு எண்ணெயை விடுவோம். எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கட்டும். நிறைய எண்ணெய் தேவையில்லை.
இவ்வளோ போதுமேனே.
ஓ ஓ நிறைய தேவையில்லை, தாளிக்கிறதுக்கு தானே.
ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க எப்படி கொதிக்குதுன்ட்டு பாருங்க அண்ணு.
அப்புறம் எண்ணெயை சாப்பிட்டு சாப்பிட்டு ப்ரெஷரும் கூடி.
தலை தலை ப்ரெஷராக வார ப்ரெஷராக வார
ஓ ப்ரெஷர் அலிசருக்கெல்லாம் எண்ணெய் தேவையில்லை.
அந்த கொலஸ்ட்ரோல்னு கொழுப்பு கூறுற.
கொஞ்சம் ஓ கொழுப்பு கூடுற கொஞ்சம் விட்டு சமைப்போம்.
ஓகே, இப்போ அடுத்து என்ன பெஸ்ட்டாக போட போகிறீங்க?
வெங்காயம் போடுவோம்.
ஆ
வெங்காயம் கொஞ்சம் டைம் போடுறது தானே வதங்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும்.
ம் அடுத்தது வெள்ளை பூண்டா?
ஓ அதுக்கப்புறம் வெள்ளை பூடு போடுவோம். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு.
வா, என்ன வாசமாக இருக்குன்னு தெரியுமா? கமகமண்டு வாசம் அடிக்குது TMF. அதாவது விடத்தை நிற்கக்குள்ள அந்த வாசம் வந்து வேறு லெவலில் இருக்குது. இதோட இனி கருவேப்பில் போட்டோன்னே இன்னும் வாசமாக இருக்கும்.
ம்
நான் வந்து இப்படியே சித்தியோட சேர்ந்து சமையல் பழைய பழைய ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய செஃப்பாக போகிறோம், சமையல்கார ஆளாக போகிறேன் நான். அப்புறம் யார் வந்தாலும் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருவேன்.
கொட்டல் சாப்பாடு கொட்டலுக்கு போய் சமைச்சா சரி.
ஹோட்டல் ஒன்று திறக்க போகிறோம் இப்போ பாருங்களேன்.
தக்காளி பழம் போடுவோனே.
ஆமாம்.
எல்லாம் போய் படியாக பொரியட்டும்.
அந்த சித்தி தக்காளி பழத்தை இதோட போடுற நேரம் தக்காளி பழம் படிவா கரைஞ்ச மாதிரி வரும் நல்லானே.
கரைஞ்சி எல்லாம் அந்த இதோட ஊறி நல்லா வருந்தா.
ஆ ஆ புளியெல்லாம் ஊறுமனே.
ஓ புளியெல்லாம் ஊறும்.
ஆ ஆ
பருப்பு குழம்பு தானே, நிறைய புளி தேவையில்லை. தக்காளி பழம் புளியே போதும்.
ஆமாம் ஆமாம்.
கொருக்காய் மாங்காய் அது இது ஒன்றும் தேவையில்லை.
ஒன்றும் தேவையில்லை. ஆமாம்.
தக்காளி பழம் ஊறட்டும், கொஞ்சம் பொரியட்டும். அதுக்கு பிறகு ரம்பலையும் கறிவேப்பிலையும்
ஆ அடுத்து
இது ரம்பலையும் கறிவேப்பிலையும் சின்ன சீரகமும் போடுவோம் அதுக்கு பிறகு.
அதுக்கு பிறகு ஆ
ஓ இது கொஞ்சம் பதம் கட்டுமையா?
ஆ சரி சரி சரி. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. அந்த தக்காளி பழம் கரைஞ்சி வருது. இங்கே பாருங்க எப்படி கரையுதுண்டு. அப்படியே கரைஞ்சி வருது தக்காளி பழம். சோஸ் மாதிரி வருது, தக்காளி சோஸ் செய்கிற மாதிரி வருது.
ஓ அது தக்காளி பழம் அப்படித்தான்.
ஆ ஆ
ஆனால் மண் சட்டிக்காக கொஞ்சம் டைம் எடுக்குந்தான்.
சரி, அது வதங்கிட்டு நம்ம தேங்காயை கொஞ்சம் திருகி எடுப்போம் கறிக்கு. ஏ தேனே
ம் ஓகே, நம்மளும் ஒரு ஹெல்ப் பண்ணுவோமே. அந்த தக்காளி பழமெல்லாம் சேர்ந்து அப்படி ஒண்டா சேர்ந்து தெரியுமா, அப்படி எல்லாம் வந்து ஒண்டாயிடுச்சு. பார்க்க நல்ல வடிவாக இருக்குது.
வெங்காயம் வெள்ளை பூண்டு தக்காளி பழம் எல்லாம் வதங்கி கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்துட்டு அதுக்கு பிறகு கறிவேப்பிலையும் ரம்பலை மிளகாய் எல்லாம் போடும், வதங்கட்டும்.
ஓமாம், வதங்கிடுச்சு. மிளகா வந்து பச்சை அந்த கொச்சிக்கானே, காட்டு கொச்சிக்காய்.
ஓ ஓ சரி. காஞ்ச காஞ்ச மிளகாய் இல்லது பச்சை மிளகாய்.
ஆமாம்,
நான் இது சீரகத்தை உரிமைக்கு எடுத்துட்டேன். சீரகம் கடைசியாக தான் போடணும்.
அதை வேறையா போடணுமே.
ஓ, இல்லாட்டி கசக்கும்.
ஓகே, என்ன
சரி.
ஆ பார்க்க வேறு லெவலில் இருக்கு.
ம்
ஆனால் இப்போதான் ஒரு வாசமே வருது.
ரம்பலை கருவேப்பிலை மணந்தானே
ம் வா, உங்களுக்கும் வரட்டும் இந்த வாசம். வேறு லெவல் வாசமாக இருக்குது. இப்போதான் நல்ல வாசமே வருது அப்படியே.
நல்லா பொரிஞ்சிட்டுது. வெங்காயம் எல்லாம் போட்டது பொரிஞ்சிட்டுது. இதுக்கு பிறகு நம்ம சீரகம் கொஞ்சம் போடுவோமா? சீரகத்தையும் கொஞ்சம் போட்டால் சுவையாக மணக்கும், நல்லா கமகமண்டு மணத்து வரும். அதுக்கு பிறகு கொஞ்சம் சீரகம் போட்டதுக்கு பிறகு வதங்கட்டும். தேங்காயை கொஞ்சம் புளிஞ்செடுப்போம். தேங்காய் பால் கொஞ்சம் புளிஞ்சி பால் இந்த வரட்டலுக்கு தேவையான பால் தான் தேவைனே, நிறைய இல்லை, குழம்புக்கு தேவையில்லை.
ஓ, கொஞ்சமாக இருந்தால் போதுமே.
ஓ, கொஞ்சம் புளிஞ்செடுப்போம். தேவையான உப்பு.
இங்கே யாருங்க எப்படி வதங்கி இருக்குன்னு. இப்போ நம்ம போதிய அளவு உப்பு போடுவோம்.
ஓ,
அதாவது நம்ம எவ்வளோ சமைக்குமோ அதுக்கேற்ற மாதிரி உப்பை வந்து போடுவோம். நம்ம ஏற்கனவே நாங்கள் போட்டு அதுக்கு மேலே உப்பு.
கொஞ்சம் உப்பு. ஓ, கொஞ்சம் உப்பு போடுவோம்.
அப்போ நாங்கள் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கோம். அடுத்ததாக வந்து மிளகாய்த்தூள் என்ன சித்தி?
ஓ, மிளகாய்த்தூள் போடுவோனே.
ம் மிளகாய்த்தூள் வந்து நம்மளே தயாரித்த மிளகாய்த்தூள் என்ன,
ஓ,
அதாவது நாங்களே வந்து தயாரித்தது.
பருப்பு கறி தானே, மரக்கறி தானே.
மரக்கறிக்கு மரக்கறிக்கு உரைப்பு கூட போடப்படாதா?
இல்லை,
ஆ
அது நிறைய தேவையில்லை.
ஓகே ஓகே.
மிளகாய் ஓட்டிக்கு மிளகுத்தூள் போட்டிருக்குது, செத்த மிளகாய் போட்டு அரைச்சிருக்குது.
ஆமாம், அதனால இவ்வளோ போதுமே.
ஓ,
வா, ஓகே. இப்போ அடுத்தது என்ன?
அதுக்கு பிறகு எல்லாம் தூளெல்லாம் சேர்ந்து எடுத்துட்டுனே.
ஆமாம், சேர்ந்து எல்லாம் சேர்ந்து.
அப்போ பால் விடுவோம். தேங்காய் பால் கொஞ்சம் விடுவோம்.
ம்,
சரி
இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. சும்மா குழம்பு தயாராகிடுச்சு. அதாவது பிரட்டல் குழம்பு. வா,
சரி சரி, கொதிக்கட்டும். கொஞ்சம் மூடி விடுவோமா? மூடி விட்டது ஓ கொஞ்சம் மூடி விட்டது பிறகு கொதிச்சதுக்கு பிறகு பருப்பு அவியலை போட்டு பரட்டி எடுப்போம்.
ஒரு கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும் என்ன? ஆ ஆ
ஆவி வருது, கொதிச்சு ஆவி வருது. திறந்து பார்ப்போமா?
ம்
மிளகாய்த்தூள் மணக்குமோ? திறந்து பார்ப்போம்.
ஆய்
நல்லா கொதிக்குது.
வணக்கம் மிளகாய்த்தூள். வா,
இங்கே பாருங்களேன் எப்படி கொதிக்குதுன்னு.
அப்படியே கரண்டில் அள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க. ஆ கொஞ்சம் அள்ளி பிடிங்க பார்ப்போம்.
இங்கே பாருங்களேன்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. வா இருந்துச்சு.
சரி சரி, கண்ணேரம் தானே நம்ம விட்டது.
ஆமாம் ஆமாம்,
பார்ப்போம்.
இப்போ திறந்து ஒரு தடவை பார்க்குறோம்.
ஆ
வா, இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு.
ஆ நல்லா பெரட்டி பிடிச்சிட்டு.
ஆமாம்,
இதுதான் பெரட்டல் குழம்பு. இறைச்சி குழம்பை விட மிஞ்சியது.
பெரிய இறைச்சி குழம்பு மாதிரி தான் இருக்கு. இங்கே பாருங்களேன்,
இறைச்சி கறியும் இப்படி சமைக்க மாட்டோம்னே.
உண்மையாக தான்
மிரட்டுனே.
ஒரு பயங்கரமான சாப்பாடாக தான் இது இருக்குமென்னு நினைக்கிறோம். ஓகே, இறக்குவோம்.
ஓ,
இறக்குவோம் இறக்குவோம்.
கறிவேப்பிலை கொஞ்சம் இறக்கி வச்சு போட்டால் சுவையாக மணக்கும்.
ஓ, நல்ல வாசமாக இருக்குமேனே.
ஓ, முதல் தாளிக்கிறதுக்கு தானே நான் போட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ கொஞ்சம் போட்டு பெரட்டா கம கமண்டு மணக்கும் கறிவேப்பிலை.
ஓகே, எப்படி பார்த்தீங்களா? அப்படி இறைச்சி மாதிரி தான் கொண்டே விழுது. அது
ஆ, கிளற கிளறியா அது உடையுதே இல்லை.
உடையாது என்ன?
ஓ, கறியெல்லாம் ரெடி, சாப்பாடு ரெடி. சோறு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இறைச்சி இறைச்சி
வாங்க தம்பி, சாப்பிட்டு பார்த்தது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாப்பாடு
வாரன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய பருப்பு கறியும் சோறும் வந்து ரெடி. இனி வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட்டாக இருக்குண்டா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவேன், டேஸ்ட் இல்லைண்டா டேஸ்ட் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் இதை பார்த்த உடனே டேஸ்ட்டாக தான் இருக்கும் போல இருக்குது. பாய் ஒரு கதைக்க கூட வரதில்லை. முதல்ல சாப்பிடுவோம் வாங்க.
சாப்பிட்டு போட்ட கதை எங்கள் வாய் விடுறது நிற்கும்.
இன்னும் பெஸ்ட்டாக இறைச்சியை சாப்பிடுவோம்.
இறைச்சியில் பருப்பு
ஆ ஆ வேறு லெவல்
பழைய கோப்பையா.
மனசு. ஓகே, ஏனண்டா சித்தி வந்து விரதக்காராக்கள் வெள்ளிக்கிழமையில சாப்பிட மாட்டாங்க. இதில் வந்து மீன் அலைஞ்ச பிளேட்டுடைய அவங்க இதில் சாப்பிட மாட்டாங்க. நான் கொடுக்கலான்னு நான் பார்த்தேன். அதனால் அவங்க புது எண்ணத்தெலாம் சாப்பிடுவாங்கண்ணே.
ஓ ஓ,
வாழையில் ஓட்டி சாப்பிட்றேனே, அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க. உண்மையிலே பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. உங்களோட வீட்டில் எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா.
பருப்பு வெள்ளைக்கறின்னு சொல்லி சொன்னால் சாப்பிடுவாங்க.
ஓ
பருப்பு குழம்பு வச்சா சாப்பிட மாட்டாங்க நிறைய பிள்ளைகள்.
ஓ
ஆனால் இப்படி செய்து கொடுத்தா பிள்ளைகள் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆனால் குழம்பு இப்படி பிரட்டி கொடுங்க.
என்ன கறின்னு தெரியாமலே சாப்பிடுவாங்க, அப்படி டேஸ்ட்டு. பருப்புண்டு கண்டிப்பாக கண்டுபிடிக்க மாட்டாங்க. என்ன ஓகே, இன்னொரு வீடியோ நாங்கள் புது காணொலியில் வந்து சந்திக்கிறோம்.
ஓ
நீங்களும் சாப்பிட வரலாம் கண்டிப்பாக இப்படி சாப்பாடுகள் எல்லாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் என்று சொல்லுங்கள்.
பாய் பாய்.
பாய்.